வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸ் ஆக உள்ள ஒரு அறையில் வைக்கப்பட்டுள்ள நீரின் வெப்பநிலை 100 டிகிரி செல்சியஸ் ஆகும். 10 நிமிடங்களில் நீரின் வெப்பநிலை 80 டிகிரி செல்சியஸ் ஆக குறைந்து விடுகிறது எனில் 20 நிமிடங்களுக்கு பின்னர் நீரின் வெப்பநிலை என்ன? வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கும்போது நேரம் காண்க. ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். அறையின் வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டி நிமிடங்களில் நீரின் வெப்பநிலை டி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு நியூட்டனின் குளிர்ச்சி விதி என்ன சொல்லுது அப்படின்னா வந்து dt divided by dt is equal to k பெருக்கல் t minus Tm. Okay, இந்த Tm அப்படிங்கிறது என்னது? ஊடகத்தினுடைய வெப்பநிலை, அதாவது இங்க வந்து என்னது? அறையின் வெப்பநிலை. ஸோ அதனால நம்மளுடைய கணக்கு வந்து எப்படி மாறுது அப்படின்னா வந்து dt by dt is equal to k பெருக்கல் t minus 25. Okay, இதை வந்து நம்ம வந்து தீர்க்க போறோம். நம்மளுடைய கேபிட்டல் T, அதாவது வெப்பநிலை வந்து என்னது? இந்த நேரம், அந்த ஸ்மால் டீனுடைய சார்பாக நம்ம எழுத போறோம். ஓகே, அதுக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து மாறிகளை பிரித்தெடுக்கும் முறை தான் பயன்படுத்த போறேன். நான் இங்க dt divided by t minus 25 is equal to k into dt. Okay, இப்போ நான் வந்து ரெண்டு பக்கமும் integration dt divided by t minus 25 is equal to integral of k dt plus log c. இது இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து log of t minus 25 அப்படின்னு கிடைக்கும். So this is equal to இங்கே வந்து என்னது? kt கிடைக்கும் plus log c. இப்போ நான் log remove பண்ணுறதுக்காக ரெண்டு பக்கமும் வந்து என்னது? எக்ஸ்போனென்ஷியல் பவர் எடுக்கிறேன் நான். ஸோ இங்கே வந்து என்னது? E power log of t minus 25ங்கும் போது இயும் log cancel ஆகி இங்கே t minus 25 இருக்கும். So this is equal to இங்கே e power kt plus log c அப்படின்னு. This is equal to இங்கே e power x plus y அப்படின்னா e power x பெருக்கல் e power y அப்படின்னு அர்த்தம். e power y அப்படிங்கிறது என்னது? இங்கே e power log c. So இயும் லாகும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு c மட்டும் இருக்கும். So c e power kt அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து என்னது? இந்த டீயை வந்துட்டு இந்த பக்கம் வச்சுக்கிறேன் நான். -25 இந்த பக்கம் கொண்டு வரேன். ஸோ இது வந்து +25 அப்படின்னு மாறிடும். இதுதான் நமக்கு தேவையான ஈக்குவேஷன். இந்த ஈக்குவேஷன் வச்சு தான் நம்ம வந்து ஒன்று ஒன்று கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னா வந்து t is equal to 0, அதாவது என்னது? நேரம் வந்து ஜீரோவா இருக்கும்போது நீருடைய வெப்பநிலை வந்து 100 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த சியினுடைய மதிப்பை வந்து கண்டுபிடிக்கலாம். So t is equal to 0, அதாவது small t is equal to 0 ஆகும்போது கேபிட்டல் T வந்து என்னது? 100 அப்படின்னு இருக்கும். Is equal to C அப்படிங்கிறது c தான். இ பவர் இங்கே t 0 போடும்போது இ பவர் 0வா மாறிடும். ஓகே, பிளஸ் 25. ஓகே, இங்கே இ பவர் 0ங்கிறது 1. So c is equal to 100 minus 25. So இதுல இருந்து நமக்கு c is equal to 75 அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது.
இப்போ நம்மளுடைய மொதல் ஈக்குவேஷன் எப்படி மாறுது அப்படின்னா வந்து t is equal to 75 பெருக்கல் e power kt plus 25. Okay, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா கேயினுடைய மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா 10 நிமிடங்களில் நீரின் வெப்பநிலை 80 டிகிரி செல்சியஸாக குறைந்து விடுகிறது அப்படிங்கிற கண்டிஷனை வச்சு, அதாவது small t is equal to 10 ஆக இருக்கும்போது நம்மளுடைய கேபிட்டல் டி, அதாவது வெப்பநிலை வந்து 80 டிகிரி செல்சியஸாக குறைஞ்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த கேபிட்டல் டிங்கிறது வந்து 80 is equal to 75 பெருக்கல் இ பவர் 10, அதாவது டிங்கிறது 10 அப்படிங்கிறனால இது 10k plus 25. Okay, இந்த 25 இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னது? 80 minus 25 is equal to 75 e power 10k. 80ல 25 போச்சுன்னா என்னது? 55. இந்த உள்ள 75 இந்த பக்கம் தானே நான். So 55 by 75 is equal to e power 10k. இப்போ நான் இதை வந்து கேன்சல் பண்ணுறேன். நான் அஞ்சால் வகுக்கும்போது இங்கே வந்து என்னது 11 கிடைக்கும், இங்கே வந்து என்னது 15 கிடைக்குது. ஓகே, இப்போ நான் வந்து கே கண்டுபிடிக்கணும். அதுக்காக இந்த இயை வந்து ரிமூவ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து லாக் எடுக்கிற ரெண்டு பக்கமும். அப்படின்னா இங்கே வந்து என்னது 10k is equal to log of 11 by 15. Okay, so நமக்கு இங்கே லாக் ஆஃப் 11 பை 15ங்கிறது வந்து கணக்கிலே கொடுத்துருக்குறாங்க. நமக்கு மைனஸ் 0.3101 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னது 10k. இதுல இருந்து கேயினுடைய மதிப்பு என்னது? இங்க 10ஆல வகுக்க போறோம். அப்போ வந்து என்னது மைனஸ் 0.03101. இப்போ நமக்கு தேவையான ஃபங்க்ஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். T is equal to 75 e power கேங்கிறது என்னது மைனஸ் 0.03101 t plus 25. Okay, so இதுதான் நமக்கு தேவையான ஃபங்க்ஷன். இதை வச்சு தான் நமக்கு வந்து என்னது இந்த 1 2 கண்டுபிடிக்க போறோம். ஒன்னாவது கணக்கு என்னது? 20 நிமிடங்களுக்கு பின்னர் நீரின் வெப்பநிலை, அதாவது என்னது t is equal to 20 இருக்கும்போது நம்மளுடைய கேபிட்டல் டி வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அதை கண்டுபிடிக்கலாம். Capital T is equal to 75 பெருக்கல் இ பவர் மைனஸ் 0.03101 பெருக்கல் 20 பிளஸ் 25. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து 65.34 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ நம்மளுடைய ஆன்சர் என்னது? Small t is equal to 0வா இருக்கும்போது நம்மளுடைய கேபிட்டல் டி அப்படிங்கிறது என்னது, அதாவது நீரின் வெப்பநிலை வந்து என்னது 65.34 டிகிரி செல்சியஸ். ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது மொதல் கணக்கை கேட்டிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம்.
ரெண்டாவது கணக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க? வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கும்போது நேரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது கேபிட்டல் டி வந்து என்னது? 40 டிகிரி செல்சியஸ். அப்போ நம்மளுடைய ஸ்மால் டீனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இங்க டீக்கு பதிலாக வந்து 40 போடுறோம். ஸோ 40 is equal to 75 e power minus 0.03101 t plus 25. Okay, நம்மளுக்கு தேவை வந்து டி தான் தேவை. ஸோ அதனால மற்ற எல்லா டைமே அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். இங்கே 40 இருக்குது, இந்த ப்ளஸ் 25 இந்த பக்கம் சொன்னா என்னது? Minus 25 is equal to 75 e power minus 0.03101 t அப்படின்னு இருக்கும். 40ல் 25 போச்சுன்னா என்னது? நமக்கு 15. இந்த 75 இந்த பக்கம் கொண்டு வரேன் நான். டிவைடட் பை 75 is equal to இங்கே இ பவர் மைனஸ் 0.03101 t. Okay, 15 75 divide பண்ணும்போது நம்ம என்ன கிடைக்கும்? இங்கே ஓவர் 15 15, இங்கே 5 15 75. ஸோ 1/5 is equal to e power minus 0.03101 t கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ஈயை கேன்சல் பண்ணாதான் நமக்கு டி கிடைக்கும். அந்த ஈயை கேன்சல் பண்ணுறதுக்காக ரெண்டு பக்கம் என்னது மடக்கை எடுக்கிறேன். அப்போ என்ன கிடைக்கும்? இங்கே லாக் ஆஃப் 1/5 கிடைக்கும். இங்கே லாகும் ஈயும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு மைனஸ் 0.03101 t கிடைக்கும். Log of a by b அப்படின்னு என்னது? Log a minus log b. So log 1ங்கிறது 0. So minus log 5 is equal to minus 0.03101 t. Okay, நமக்கு இங்கே லாக் 5னுடைய மதிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மைனஸ் இந்த மைனஸ் கேன்சல் ஆயிரும். இங்கே வந்து என்னது? 1.6094 is equal to 0.03101 t. So இதுலேருந்து டீனுடைய மதிப்பு என்னது? 1.6094 டிவைடட் பை 0.03101. இதை சிம்பிளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து டி is equal to 51.9 அப்படின்னு கிடைக்குது. இங்கே வந்து என்னது? டீங்கிறது நிமிடங்கள். ஸோ 51.9 நிமிடங்கள். எப்போ நமக்கு வெப்பநிலை வந்து 40 டிகிரி செல்சியஸாக இருக்கும்போது. இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.